எம்.எல்.ஏ உறவினர் அரசு வேலை வாங்கி தருவதாக கூறி பத்து லட்சம் ரூபாய் மோசடி செய்ததாக பெண் பரபரப்பு புகார். ஒட்டப்பிடாரம் எம்.எல்.ஏ சண்முகையின் உறவினர் அரசு வேலை வாங்கி தருவதாக பத்து லட்சம் ரூபாய் மோசடி செய்ததாக அவர் மீது நடவடிக்கை எடுக்க தூத்துக்குடி மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் பாதிக்கப்பட்ட பெண் பரபரப்பு புகார். தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் வடக்கே தெருவை சேர்ந்த சரோஜா விவசாய தொழில் செய்து வருகிறார். பனிரெண்டாம் வகுப்பு படித்துள்ள சரோஜாவுக்கு அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் பணிபுரிந்து வரும் பிரதீப் அவர் ஒட்டப்பிடாரம் எம்.எல்.ஏவின் உறவினர் என்றும் பல பேருக்கு அரசு வேலை வாங்கி கொடுத்துள்ளார் என்றும் ஆசை வார்த்தை கூறியுள்ளார். பிரதீப் என்பவர் பாதிக்கப்பட்ட பெண் வீட்டிற்கு தினமும் வந்து பணம் ரெடி பண்ணியாச்சா என்று டார்ச்சர் செய்துள்ளார். பிறகு அவர் கூறியதை நம்பி நகையை அடகு வைத்தும் தனது கணவர் தொழிலுக்கு வைத்திருந்த பணத்தையும் சேர்த்து பத்து லட்சம் ரூபாய் ரொக்கமாக கொடுத்துள்ளார். பின்னர் ஒரு மாத காலத்தில் வேலை வாங்கி தருவதாக கூறியுள்ளார். அப்படி வேலை வாங்கி தரவில்லை என்றால் பணத்தை திருப்பி தருவதாகவும் நம்பிக்கைக்கு காசோலையும் கொடுத்துள்ளார். பிரதீப் மீது சந்தேகம் அடைந்து பாதிக்கப்பட்ட பெண் பணத்தை திருப்பி கேட்டபோது தர முடியாது, உன்னால் என்ன பண்ண முடியும் என்று கூறி என் அக்கா கணவர் கண்ணன் மூன்று கொலைகள் செய்துள்ளார், பெரிய ரவுடி, பணத்தை திரும்பி கேட்டால் உன்னையும் கொலை செய்து விடுவோம் என்று கொலை மிரட்டல் விடுத்துள்ளார்.
தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரத்திலிருந்து வரோம். பேர் சரோஜா. எம் எம்.எல்.ஏ சண்முக ஐயாவின் உறவினர் பிரதீப் என்பவர் அரசு சுகாதார நிலையத்தில் வேலை பார்க்காங்க. அவங்க வேலை பார்க்குற இடத்துல வேலை பா அரசு வேலை வாங்கி தரேன்னு சொல்லி பத்து லட்ச ரூபா என்கிட்ட மோசடி பண்ணாங்க. அவங்க அக்கா மாப்பிள்ளை மூணு கொலை பண்ணியிருக்காங்க. ஓட்டப்பிடாரம் காவல் நிலையத்தில் அவங்களுக்கு நிறைய வழக்கு இருக்குது. அவங்க எனக்கு மிரட்டி பணம் கேட்டிங்கன்னா நாங்கள் கொன்று வச்சிருவோம்னு மிரட்டுறாங்க. நாங்கள் டி எஸ்பி ஆஃபீஸில் மனு கொடுத்துருக்கோம். அவங்க தகுந்த நடவடிக்கை எடுக்கணும். முதல்வர் வரைக்கும் நடவடிக்கை எடுக்கிறதுக்கு நாங்கள் பெட்டிஷன் கொடுக்கோம். அதுக்கப்புறம் நாங்கள் இவங்க மனைவி எங்கள் மேலே பொய் புகார் அளித்ததுனால நான் மன ரீதியாக ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கோம். அவங்க வீட்டு எங்களுக்கு சொன்னதுனால எங்களுக்கு ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்கோம் நாங்கள். அதனால நாங்கள் கோர்ட்டில் போட்டு எங்களுக்கு ஒரு கோடி ரூபா நஷ்டஈடு தரும்படி நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். மனைவி எங்களுக்கு மேலே தப்பாக புகார் கொடுத்துருக்காங்க. அது வந்து எதுவுமே உண்மை கிடையாது. நான் அவங்க சொன்னதுனால அவங்க ம க வீட்டுக்காரரை கடத்தி வச்சிருக்கேன்னு எங்கள் மேலே பொய்யா புகார் கொடுத்துருக்காங்க. அந்த புகார்னால நாங்கள் மன உளைச்சலுக்கு பாதிக்கப்பட்டிருக்கோம். அதுக்கு ஒரு கோடி ரூபாய் எங்களுக்கு நஷ்டஈடு கொடுக்கணும். இல்லைன்னா உச்சநீதிமன்றத்தில் நாங்கள் வழக்கு பதிவு பண்ணிக்கிறோம்.